VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று டிசம்பர் 5 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்த தினம். உண்மையாகவே அதிமுக ஒரு தாயை இழந்த குழந்தையை போன்றுதான் இன்றைக்கு இருக்கிறார்கள். உண்மையாகவே அவர்களுடைய ஆட்சி காலத்துல அவர் செய்யாத சாதனைகள் கிடையாது. அவர் கொண்டு வந்த பல திட்டங்கள்ல பயன்பெற்ற ஒருவரில் நானும் ஒருவன் என்ற ஒரு நன்றி உணர்ச்சியோடு தான் இன்று வரைக்கும் நான் அஇஅதிமுகவிற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களால் பயனடைந்த பயனாளிகளில் நானும் ஒருவன். என்னை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயம் அந்த நன்றி உணர்வினை 2026 தேர்தலில் நிச்சயம் வெளிப்படுத்துவாங்க என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிச்சயம் அஇஅதிமுக இருக்கிற குழப்பங்களில் இருந்து எல்லாம் இன்றைக்கு மீண்டு வந்து விட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ட கனவினை நிச்சயம் அஇஅதிமுக நிறைவேற்றி காட்டும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, நாம இன்னைக்கு கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். திமுக என்னமோ வலுவாக இருக்கிற மாதிரியும், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் என்னவோ வலுவாக இருக்கிற மாதிரியும், அவர்களுக்குள்ள எந்த விதமான கருத்து முரண்பாடோ உட்கட்சி சண்டையோ இல்லாததை போன்றவும் ஒரு தோற்றம் வெளியில நிலவிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாடு மீடியாக்கள் என்ன கட்டமைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதிமுகவில தான் உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கு, அதிமுகவில் தான் கூட்டணி அமையாமல் தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறார்கள் அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் தனித்தனியாக பிரிந்து கிடந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு புள்ளியில இணையதான் போறாங்க. இங்க திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து இருந்தாலும் மனதளவுல இவர்கள் தனித்தனியாக இருக்கிறாங்க. அப்ப ரெண்டுத்திற்கும் பெரிய வித்தியாசமோ வேறுபாடோ எல்லாம் கிடையாது. அப்போ திமுகவுல நடக்கிற உட்கட்சி பஞ்சாயத்து என்ன அப்படின்னாக்க இன்றைக்கு உச்சத்தை தொற்றிருக்கிறது. இப்போ திமுகவுல மூத்த தலைவர்கள் அதிகம். ஏன்னா அந்த வயதான தலைவர்கள், அதாவது ஸ்டாலின் வயதை ஒத்த தலைவர்கள் ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு கருணாநிதியுடன் அரசியல் செய்த துரைமுருகனை எடுத்துக்கலாம். அவர் அப்புறம் TR Balu இவருக்கு கூட மு.க. ஸ்டாலின் கூட அரசியல் செஞ்சவர், இப்படி நாம எடுத்துக்கலாம். இப்படியாக கருணாநிதி காலத்து ஆட்கள், ஸ்டாலின் வயதை ஒத்த ஆட்கள் இங்க மூத்த தலைவர்கள் என்ற பேர்ல திமுகவுல பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப திமுக தலைமை என்ன முடிவெடுக்குதுனாக்க, திமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு இள ரத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இனி ஸ்டாலினுக்கு துதிபாடியவர்களை ஓரம் கட்டிவிட்டு உதயநிதிக்கு யாரெல்லாம் துதி பாடுறாங்களோ அவங்கள உள்ள கொண்டு வரணும். அந்த 2.0 செயல் திட்டத்தை திமுகவுடைய குடும்பம், அதாவது அவங்க வீட்டுக்குள்ள, அதாவது கருணாநிதி வீட்டுக்குள்ள எடுத்த முடிவுகள் இதெல்லாம். இது ஒன்றும் கட்சியினுடைய பொதுக்குழுவையோ செயற்குழுவையோ கூட்டி எடுக்கப்பட்ட முடிவுகள் கிடையாது. அவங்க குடும்பத்துக்குள்ள எடுத்த பஞ்சாயத்து. இவ்வளவு நாள் கருணாநிதிக்கு ஒரு செட்டப்பான கும்பல் வந்து கழுவி விட்டது, அடுத்து ஸ்டாலினுக்கு ஒரு செட்டப்பான கும்பல் கழுவி விட்டது, அடுத்து உதயநிதிக்கு கழுவி விடுவதற்கு ஒரு செட்டப்பான கும்பல்களை உருவாக்கி விடணும் இல்ல. அப்படி உருவாக்கப்படக்கூடிய கும்பல் யாராக இருப்பாங்கனாக்க இப்பொழுதைய திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வாரிசுகள் அந்த வேலையை பார்ப்பாங்க. அப்ப இப்ப இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வயது அதிகமாயிடுச்சு, வழக்குகள் அதிகமாயிடுச்சு, கட்சியிலிருந்து தங்களை ஓரம் கட்ட போகிறார்கள் என்று தெரிந்த உடனே அவரவர்கள் தங்களுடைய வாரிசுகளை கட்சிக்குள்ள எப்படியாவது கொண்டு வந்துடணும், கட்சி பொறுப்புக்குள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு பல்வேறு காய் நகர்த்தல்கள்ல நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதுல வெற்றி அடைந்த நபர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஐ பெரியசாமி, ஐ பெரியசாமியினுடைய மகன் IP Senthilkumar இருக்கிறார் இல்லைங்களா, அவரு மாவட்ட செயலராக ஆயிட்டாரு. அப்புறம் பொன்முடியினுடைய மகன் கௌதம் சிகாமணி இருக்கார் இல்லைங்களா, அவரு மாவட்ட செயலராக மாறிட்டாரு. இப்ப சமீபத்துல அமைச்சர் துரைமுருகன் இருக்கார்ல, அவருடைய மகன் கதிர் ஆனந்துக்கும் மாவட்ட செயலாளர் பதவியை அவர் வாங்கி கொடுத்துட்டாரு. அப்ப இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துட்டாங்க, அவங்க அவங்க மகனை அவங்க அவங்க சேஃப்டி பண்ணிட்டாங்க, அப்ப எங்க மகனுக்கும் வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இன்றைக்கு போர்க்கொடியை தூக்கி இருக்காங்க, ஸ்டாலினை போட்டு நெருக்கி இருக்காங்க. என் பிள்ளைக்கும் நீங்க உறுதிப்படுத்துங்க, எனக்கும் வயசாயிட்டே போகுது, என்னுடைய பிள்ளைக்கும் அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தணும் இல்லைங்களா, அப்ப என்னுடைய மகன்களுக்கும் இவங்களுக்கு தந்த மாதிரி ஐ பெரியசாமி மகனுக்கு, துரைமுருகன் மகனுக்கு, பொன்முடி மகனுக்கு இவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்த மாதிரி எங்களுடைய மகனுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு MRK Panneerselvam வந்து அவருடைய மகன் கதிரவனுக்கு அவருக்கு வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து கேட்கிறாரு. ரகுபதி வந்து அவருடைய அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, அவருடைய மகன் அண்ணாமலைக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கேட்கிறாரு. அப்புறம் ஏவா வேலு இருக்கார் இல்லைங்களா, அவருடைய மகன் கம்பன் அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி தாங்க அப்படின்னு அவரு ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது போல திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களா அப்புறம் KN Nehru அவருடைய மகன் அருண் நேருக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கேட்கிறாரு. இப்படியாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய வாரிசுகளை சேஃப்டி பண்றதுக்கு, அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை சேஃப்டி பண்றதுக்கு இன்னைக்கு ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் மாவட்டத்துக்கு சீட்டு தாங்க, அவங்களுக்கு தந்துட்டீங்க, அவங்க பிள்ளைங்களாம் சேஃப்டி பண்ணிட்டாங்க, இப்ப எங்களுடைய பசங்களுக்கும் தாங்க, அப்பதான் எங்களுடைய பிள்ளைகளையும் நாங்கள் சேஃப்டி பண்ண முடியும், அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தையும் நாங்கள் வந்து உறுதிப்படுத்த முடியும். வாம்புள்ளைய மட்டும் நீ துணை முதல்வராக கொண்டு வந்து அடுத்து முதலமைச்சராக அவனுக்கு நாங்க துதிப்பாடி கழுவி விடணும், எங்க பிள்ளைங்களா நாங்க சேஃப்டி பார்க்க கூடாதா, எங்க பிள்ளைங்களா நாங்க அரசியல் படுத்த கூடாதான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இப்ப போர்க்குடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பஞ்சாயத்து தான் இன்னைக்கு திமுகவுல ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க கேட்கறதுலயும் நியாயம் இருக்கு. அப்ப கருணாநிதி குடும்பம் வாரிசு அரசியல் செய்யலாம், அப்ப இத்தனை வருஷம் உங்களுக்கு நாங்க கழுவி விட்ட நாங்க வாரிசு அரசியல் செய்யக்கூடாதா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இப்படியாக ஒவ்வொரு மாவட்டத்திலுமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் நினைத்தால் அவர்களுடைய வாரிசுகள் மட்டும்தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல அதிகாரத்தை சுவைப்பாங்க. அப்போ சாதாரண திமுகவுல கொடி கட்டக்கூடிய, பேனர் ஓட்டக்கூடிய அந்த தொண்டனுடைய நிலைமை கடைசி வரைக்கும் 200 ரூபாயை வாங்கிட்டு அவங்களுக்கு முரட்டு முட்டு கொடுக்கறது மட்டும்தான். அப்போ இதனாலதான் நாங்க சொல்றோம், திமுக என்பது ஒரு சர்வாதிகார கட்சி. ஆனால் அதிமுக இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. அதனாலதான் அதிமுகவை மக்கள் இயக்கம், ஜனநாயக இயக்கம்னு நாம சொல்றோம். அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு இதுவரை வந்த பொதுச் செயலாளர்கள் 4 பேர் வந்திருக்காங்க இது வரைக்கும். அந்த 4 பேரும் வேறு வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். அவங்க அவங்களுடைய வாரிசுகளாக இங்க தலைமை பொறுப்புக்கு வந்து உட்காரல. அப்போ வாரிசு அரசியலை ஒருபோதும் ஏற்காத இயக்கம் அஇஅதிமுக. அதிமுகவுக்கு தலைமை ஏற்க ஒருவன் வரணும்னாக்க அவன் ஃபைட் பண்ணி அடி உத துரோகம் எல்லாத்தையும் சந்திச்சுதான் இந்த தலைமை பொறுப்புக்கு வர முடியும். அப்போ எது மக்கள் இயக்கம், எது சமூக நீதி இயக்கம்? அஇஅதிமுக. ஆனா சமூக நீதி பற்றி வாய்கிழிய பேசுறவங்க இவனுங்க தான் காலம் காலமாக வாரிசு அரசியல் மூலமாக சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு வரானுங்க. இவனுங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு துளி கூட அருகதை இல்லைன்னு இதன் மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஏற்கனவே திமுகவுல என்ன ஒரு புகைச்சல் இருக்குன்னா, திமுகவுல காலங்காலமா வேலை செய்யற திமுக காரனுக்கு அங்கீகாரம் கொடுக்காம அதிமுகவுல இருந்து வந்தவனுக்கு நம்மளை திட்டி ஆட்சியை பிடிச்சி நம்மளை திட்டி அரசியல் செஞ்ச அதிமுகவுல இருந்து வந்தவனுங்களுக்கு பதவியெல்லாம் தூக்கி கொடுக்குறீங்களே, அமைச்சர் பதவியெல்லாம் தூக்கி கொடுக்குறீங்களேன்னு பரம்பரை திமுக கொத்தடிமையர்களை அத்தனை பேரும் கதறானுங்க. நாங்க என்னையா பாவம் பண்ணோம், இத்தனை நாள் உங்களுக்கு கொடி கட்டி கடைசியில அதிமுக இருந்து வரவனுங்கெல்லாம் பதவியை தூக்கி கொடுக்குறீங்களே அப்படின்னு. அதே தான் நாங்களும் கேட்கிறோம். கிட்டத்தட்ட உங்க திமுக இப்ப இருக்கக்கூடிய அமைச்சரவையிலே கிட்டத்தட்ட 6-7 அமைச்சர்களுக்கு மேல அதிமுக இருந்து வந்தவங்களுக்கு தான் அமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க. நாங்க ரொம்ப எளிமையா கேட்கிறோம், திமுகவுல ஒருத்தனுக்கு கூட தகுதி இல்லையா அமைச்சராவதற்கு? திமுகவுல ஒருத்தனுக்கு கூட தலைமை பண்பு இல்லையா, அல்லது தலைவராகும் பண்பு இல்லையா? அதிமுகவுல இருந்து வந்தவங்களுக்கு அதிமுக தூக்கி போட்டவனுக்கு எல்லாம் பதவியை கொடுத்துட்டு இருக்கீங்க, அமைச்சராக்கி அழகு பாக்குறீங்க. அப்போ திமுகவுல இது போன்ற பல குழப்பங்கள், உள்ளடி பிரச்சனைகள், வெட்டுக்குத்தெல்லாம் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஊடகங்கள் அவங்க பக்கம் கேமராவை திருப்ப மாட்டாங்க. வெளியில வந்து அதிமுகவுல பிரச்சனை, அதிமுக பிரச்சனைன்னு தொடர்ச்சியா அதை பத்தி தான் பேசுவானுங்க. ஆனா திமுகவுல இப்படி ஒரு வெட்டுக்குத்து பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல, பெயர் அளவில் ஒற்றுமையாக இருக்காங்க, ஆனா உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த பிஜேபி கூட மட்டும் அதிமுக கூட்டணி வைக்காம இருந்திருந்தா நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குமே, அதிமுக கிட்ட போறோம்னு சொல்லி மிரட்டி வாங்கியிருக்காங்களாமே சீட்டை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் கனவு கண்டுட்டு இருந்தாங்கல்ல, அத்தனை கனவுலையும் மண்ணை வாரி போட்டுடுச்சு அதிமுக. எங்களை வச்சு நீங்க பேரம் பேச பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நுட்பமான அரசியலை புரிந்து கொண்ட அதிமுக நேரா போய் பாஜக கூட கூட்டணி வச்சிருச்சு. அப்ப இந்த பேர வலிமை தடைப்பட்டதால திமுகவுல இந்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இருந்த மரியாதையும் போயிடுச்சு. நம்மளை விட்டு எங்க போயிட போறானுங்க அடிமை அப்படின்ற முடிவுக்கு திமுக வந்துருச்சு. அப்போ அடிச்சு பேச முடியல, எங்களுக்கு அங்க ஆப்ஷன் இருக்கு இங்க ஆப்ஷன் இருக்குன்னு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அடிச்சு பேச முடியாததால ஏற்கனவே கொடுத்த தொகுதிகளையே கொடுத்துடலான்ற முடிவுக்கு திமுக தலைமை இருக்கு. ஆனால் கூட்டணி கட்சிகள் போன எலெக்ஷன்ல தான் பாஜக உள்ள வந்துரும் சொல்லிட்டு எங்களை ஏமாத்தி கம்மியான சீட்டு கொடுத்து எங்களை ஏமாத்திட்டீங்க, ஆனால் இந்த முறை நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லிட்டு விடாப்படியா நிக்கிறாங்க. வாய்க்கு வந்த சீட்டெல்லாம் கேட்கறாங்க. அதிலும் உச்சகட்ட உச்சமாக வைகோ வந்து 12 தொகுதிகளை கேட்கிறாரு வைகோ. காங்கிரஸ் 40 தொகுதிகளை கேக்குது, விசிக 15 தொகுதிகளை கேக்குது, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் 15 15 தொகுதி கேட்கறாங்க. இதுல அந்த டிவிகே வேல்முருகன் இருக்கார்ல, அவரு 4 தொகுதி கேட்கிறாரு. அந்த கடலூர், பண்ருட்டி இதை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 4 தொகுதிகளை அவரு கேட்கிறாரு. கடலூர் டிஸ்ட்ரிக்டா பார்த்து அந்த வட தமிழகத்துல அவர் வலிமையா இருக்கக்கூடிய ஒரு 4 தொகுதிகளை அவரு கேட்கிறாரு. அப்புறம் 2 இஸ்லாமிய கட்சிகளும் தலா 5 5 தொகுதிகளை வந்து திமுக கூட்டணி கட்சிகளை இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியாக இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், அப்புறம் கொங்கு பேரவைகளை அவங்க ஒரு 3 தொகுதி கேட்கிறாங்க. இப்படியாக திமுகவினுடைய அந்த கூட்டணி கட்சிகள் மட்டும் கிட்டத்தட்ட 116 இடங்களை கேட்கறாங்க. இவங்க கேட்கக்கூடிய இடங்களை மட்டும், இவங்க கேட்கிற இடங்களை பார்த்தா 116 இடம் வருது. ஒரு ஆட்சி அமைப்பதற்கு, பெரும்பான்மை ஆட்சி அமைப்பதற்கு எத்தனை இடங்கள் தேவைனாக்க 118 இடம் தேவை. பெரும்பான்மை, அதாவது ஒரு இடம் எக்ஸ்ட்ரா 117 இடம் பெற்றாக்க மேட்ச் டிரா, 118 இடம் பெற்றாக்க ஆட்சி அமைக்கலாம். ஒரு கட்சி தனி பெரும்பான்மையா 118 இடம் பெற்றுருச்சு, ஒரு கட்சி ஜெயிச்சிருச்சுனாக்க அவங்க தனி பெரும்பான்மையா ஆட்சி அமைச்சிடலாம். அந்த 118ல ஒரு தொகுதி குறைந்தாலும் கூட கூட்டணி ஆட்சி தான் அமையும். அப்போ இவங்க கணக்குப்படி பார்த்தா திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுத்தா 116 தொகுதி வருது. மீதி 118 தொகுதி தான் யாருக்கு வருது? திமுகவுக்கு வருது. திமுக போட்டியிடுற மாதிரி. அப்படியே 118லயும் போட்டிட்டு 118லயும் திமுக ஜெயிச்சிருமா? முடியாது. அப்போ இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் போன 2021ல கொடுத்த மாதிரி எங்களை ஏமாத்திட முடியாது, அதனால கூடுதல் சீட்டு தாங்க அப்படின்னு இவங்க அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. திமுக என்ன பண்ணுனாக்க மீண்டும் இதோ பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் சொல்லி 2021ல என்ன சீட்டுகளை கொடுத்தாங்களோ அந்த சீட்டை நான் கூட்டமும் இல்ல குறைக்கவும் இல்ல, அதே இதுல நீங்க நின்னுக்குங்க அப்படின்ற முடிவுல திமுக தலைமையும் முடிவு எடுத்திருக்கிறது. இப்படியாக இந்த திமுக கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய குடுமைப்புடி சண்டையே நடந்துகிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளேயே புகஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா காங்கிரஸ்ல காங்கிரஸ் மேலிடம் மட்டும்தான் திமுகவோட கூட்டணி அமைக்கலாம், வேற வழி இல்லை நமக்கு, ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய எம்பிக்களினுடைய உதவி நமக்கு டெல்லியில தேவை அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல அவங்க இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ்காரர்கள் இருக்காங்கல்ல, அத்தனை பேருமே யோ இந்த திமுக காரன் தொல்லை தாங்க முடியல, நமக்கு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லை, மதிக்கவும் மாட்டானுங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணும், இவங்களுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும், வாங்க தவெக பக்கம் போலாம்னு சொல்லிட்டு இங்க லோக்கல் நிர்வாகிகள் மட்டத்துல பேச்சுகள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. இப்படியாக அவர்கள் ஒரு ஊசலாட்டத்தில் இருக்கிறார்கள்.
அப்போ இவ்வளவு பிரச்சனையில திமுக கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டு, இவ்வளவு பிரச்சனைகளை திமுக கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க வெளியில வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம், வலிமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வெளிக்கொண்டு வருவதுதான நம்மளுடைய வேலை. பொறுத்திருந்து பாருங்க. 2026 தேர்தலுக்கு முன்பு, அதாவது ஜனவரியிலெல்லாம் அதிமுக ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைக்கத்தான் போகிறது. அந்த கூட்டணி 2026 தேர்தலில் வெற்றி பெறத்தான் போகிறது. நன்றி.